அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். சட்டசபையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சில அறிவிப்புகளை ஆசிரியர்களை தேர்வு செய்வது குறித்து தெரிவித்துள்ளார்கள். அது தொடர்பான செய்தியை இங்கு காண்போம். புதிதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்துள்ளோம் என்றும், மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துள்ளது என்றும், இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணி நியமனம் தாமதமாகிறது என்றும், வழக்கை முடித்து விரைவில் அவர்களை பணியில் அமர்த்த உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு பின் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது என்ற தகவலையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றும் கோரிக்கை தொடர்பாக முதல்வர் ஐயா அவர்கள் நல்ல முடிவை எடுப்பார் என்றும் தெரிவித்துள்ளார்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து எல்லா பேருக்குமே, அது பிஜி அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், பிடி அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், செகண்ட் கிரேட் டீச்சராக இருக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா தொடர்ச்சியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. கண்டிப்பாக அனைவரும் மிகச்சரியாக இந்த நேரத்தை பயன்படுத்தி படித்து அரசு பள்ளி ஆசிரியர்களாக வர வேண்டும். இதில் கூறப்பட்டுள்ளதை விட கண்டிப்பாக அறிவிப்பு வரும் பொழுது அதிகப்படியான காலிப்பணியிடங்கள் வரும் என்று நம்புவோம். நன்றி.